வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து பொது தேர்தல் வருது 3ஆம் தேதி மே மாதம் 2025. அதுக்கான நாமினேஷன்லாம் ஃபைல் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த பொது தேர்தலில் நிறையா தமிழர்கள், தமிழ் பேசக்கூடியவர்கள் போட்டி போடுறாங்க, அதாவது வேட்பாளராக நிற்கிறாங்க. இது கேட்குறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஒரு இனிமையாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. அதில் ஒரு 4-5 பேரை நம்ம பார்ப்போம். முதல் ஆள் வந்து senior minister mister K Shanmugam. அவர் தான் உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர். அவர் வந்து தமிழர் தான். அவர் நீண்ட நெடுங்காலமாக அவர் மினிஸ்டராக இருக்கார். நல்ல அனுபவம் எல்லாமே இருக்குது அவருக்கு. ஸோ அவர் வந்து தமிழில் பேசுகிறாரு, பாருங்கள்.
நாங்கள் வந்து அடுத்த 5 வருஷத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதி நீசூன் குழு தொகுதிக்கு என்னென்ன பண்ணுவோங்கிறத எடுத்துக்கூறுறது. அதே சமயத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் என்னென்ன செஞ்சுருக்கோங்கிறதையும் சொல்கிற மாதிரி ஒரு நியூஸ் லெட்டர் இருக்குது. அதையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் எல்லாருக்கும்.
அடுத்தது வந்து அரிஃபின் ஷா அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து எதிர்கட்சி சார்பில் நிற்கிறார், ஒர்க்கர்ஸ் பார்ட்டி ஏதோ அதில் நிற்கிறார் அவர். அவருடைய ஒரு தனித்தன்மை என்னென்னா, இந்த பாரதியாரோட பாட்டு இருக்கு இல்லையா, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அந்த பாட்டை வந்து அவர் பப்ளிக் மீட்டிங்கில் கோட் பண்ணி பாடிருக்காரு. அதுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பும் கிடச்சிருக்கு அவருக்கு. அதையும் பார்ப்போம்.
என் ஃப்ரெண்ட், ஒரு ஃப்ரெண்ட், ஒரு வாலண்டியர் கேட்டாங்க, அச்சம் இல்லைன்னா என்னது? நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சொல்லும் போது அந்த க்ரௌட் கிட்ட போய் சொல்லுங்க, அப்போ எல்லாரும் சேர்ந்து சொன்னான்னா பார்க்க நல்லா இருக்கும், கேட்க நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு அதை ட்ரை பண்ணேன். ஹோப்ஃபுல்லி, நான் வீடியோ பார்க்கல, ஆனால் ஹோப்ஃபுல்லி அது நல்லா வந்துச்சு. கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு, because எல்லாருக்கும் முன்னால் பேசுறது. ஆனால் அந்த க்ரௌட் வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிவாக இருந்துச்சு.
அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை! Residents of Marsiling Yew Tee, in your hand lies a golden opportunity to send a signal. A signal that will be heard from Jurong to Choa Chu Kang.
அப்புறம் வந்து ஆளுங்கட்சி பிஏபி இருக்கு இல்லையா, பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி, அது சார்பில் தினேஷ் வாசுதாஸ் அப்படின்னு ஒருத்தர் நிற்கிறார். அவர் வந்து ஹைலி குவாலிஃபைட் பர்சன், ஏதோ டெக்னோக்ராட்டோ என்னமோ. அவர் வந்து நிற்கிறாரு. நல்ல கொள்கைகள்லாம் வச்சுருக்காரு அவர்.
பேர் தினேஷ் வாசுதாஸ். இந்த தேர்தலில் மக்கள் செயல் கட்சியின் ஒரு வேட்பாளராகவும் அதற்கும் மேலாக உங்களுக்கு ஒரு தொண்டனாகவும் இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
அடுத்தபடியாக இன்னொரு வெட்டரன் லீடர், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் விக்ரம் நாயர். விக்ரம் நாயர் இருந்தால் கூட அவர் வந்து தமிழ் பேசுகிறாரு. அவர் வந்து தமிழ் ஆசிரியருடைய பற்றாக்குறை இருக்கு இல்லையா சிங்கப்பூரில், அதுக்கு எப்படி தீர்வு காண்றது அப்படிங்கிறதுக்கு வந்து அவர் ஏதோ சில ஆலோசனைகள்லாம் வச்சுருக்காரு.
வேறுபாடுகள் தேவை. ஒன்று வந்து தமிழ் ஆசிரியர்களின் எண்ணிக்கை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அப்ப நான் தமிழ் ஆசிரியர் சங்கத்தின் ஆலோசகராக இருக்கிறேன். அப்ப இதன் மூலம் தமிழ் ஆசிரியர்களும் அரசாங்கமும் பேசிக் கொண்டிருக்கிறார், எப்படி வந்து கூட தமிழ் ஆசிரியர்கள் கிடைக்க முடியும் என்று. இது வந்து அந்த பாலர் பள்ளியிலிருந்தும் தொடங்க வேண்டும்.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஆளுங்கட்சி சார்பில் போட்டி போடுறாரு, டாக்டர் ஹமீத் ரசாக் அப்படின்னு பேர். டாக்டர் ஹமீத் ரசாக் அவர் வந்து ஒரு MBBS டாக்டரே தான் அவர். அவர் வந்து இந்த முதியோர்களுக்கு அப்புறம் நலிந்த பிரிவினருக்கு வந்து எப்படி ஒரு குறைவான செலவில் மருத்துவ வசதிகள் செய்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அவர் ஏதோ திட்டங்கள்லாம் வச்சுருக்காரு. அவர் PAP சார்பில் போட்டியிடுறாரு.
நான்குல வந்து ஒரு நபர் வந்து 65க்கு மேலே இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய முதியவர்கள் வந்து மூப்படையும் போது அவங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி தான், பாரிஸ் பரமேஸ்வரின்னு பேர், அவங்க பேர் பரமேஸ்வரி. ஸோ 51 வயது அவங்களுக்கு. அவங்க வந்து எதிர்கட்சி சார்பில் தான் போட்டிடுறாங்க ஒர்க்கர்ஸ் பார்ட்டியில். அவங்க வந்து US நேவிக்கு ஏதோ ஒரு போஸ்ட்டில் இருந்திருக்காங்க, டெக்னிக்கல் அட்வைசர் ஏதோ போஸ்ட்டில் இருந்து. நல்லா படித்தவங்க, நல்ல ஒரு அனுபவம் மிக்கவங்க, நிறையா ஃபீல்டில் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பர்டைஸ் இருக்குது. அவங்க வந்து சிங்கப்பூரர்களுக்கு வேலைவாய்ப்பு, அப்புறம் மருத்துவ வசதிகள், அப்புறம் வந்து விலைவாசி, இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதிமொழி கொடுத்துருக்காங்க.
இருப்பேன். எக்ஸ் ஒஃபெண்டர்ஸ் இருக்காங்க, முன்னாள் குற்றவாளிகள். அவங்கள வந்து நல்லபடி ரீஇன்டிகிரேட் பேக் இன்டு சொசைட்டி, அது ரொம்ப முக்கியம். அதை கொண்டு வந்து அவங்க மேலே உள்ள அந்த சோஷியல் ஸ்டிக்மா, அதாவது சமூக களங்கத்தை அகற்ற வேண்டும். அதுதான்.
அதாவது இந்த மாதிரி தமிழ் மொழியில் பேசுகிறவங்க அரசியலில் போட்டியிடுறது நமக்கெல்லாம் ஒரு சிறிய அளவில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, நம்ம ஆளுங்க தானே. இருந்தாலும் வந்து அவங்க தமிழர்களுக்காக மட்டும் உழைக்க மாட்டாங்க, எல்லா சிங்கப்பூரர்களுக்காக வந்து அவங்க வந்து உழைப்பாங்க. ஸோ இதில் கடைசியாக ஒரு சீன பெண்மணி, அவங்க வந்து தமிழில் பேசுகிறாங்க. அதாவது அவங்க வந்து PAP சார்பில் போட்டிடுறாங்க. அவங்க வந்து தமிழில் சில வார்த்தைகள் பேசியிருக்காங்க, அதையும் நம்ம பார்ப்போம்.
வணக்கம். நாங்கள் PAP Sengkang அணி candidates. உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்கள். PAP-க்கு vote பண்ணுங்கள். நன்றி.
இது மாதிரி இன்னும் நாலஞ்சு பேர் இருக்காங்க, தமிழ் பேசக்கூடியவங்க, தமிழர்கள் இருக்காங்க. ஸோ நம்ம இது வரைக்கும் கொஞ்சம் பேரை பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இந்த எலெக்ஷனோட அரித்மெட்டிக் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இந்த எலெக்ஷனோட முடிவுகள் வந்து ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். பிஏபி தான் வின் பண்ண போகுது, அதுதான் ஆட்சி அமைக்க போகிறதுன்னு தெரியும். ஸோ இது வந்து எப்படி இந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுது, அரித்மெட்டிக்ஸ் என்ன, எவ்வளவு தொகுதிகள் இருக்குது, யார் யார் போட்டி போடுறாங்க, அதாவது ஆளுங்கட்சிக்கு ஒரு பலமான ஒரு எதிர்கட்சி ஆல்டர்னேட்டிவ் இருக்கா, அதெல்லாம் பற்றி நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.